தோசைக்கு தொட்டுண்டாலும் பிரண்டை குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்சமான ரெசிபியாகவும் இருக்கும்.
Welcome to Simmu's Kitchen. இன்றைக்கி சிம்முஸ் கிச்சன் ஸ்பெஷல் arachuvitta pirandai kuzhambhu. பிரண்டையை நன்னா வறுக்கிறதுக்கு தேவையான நல்லெண்ணெய். எண்ணெய் நன்னா காஞ்ச உடனே பிரண்டையை முருகலாக வறுத்து எடுத்துக்கணும். பிரண்டையை எப்படி செடியிலேருந்து கட் பண்ணணும், எப்படி அதை க்ளீன் பண்ணணும், இதை சிம்முஸ் கிச்சனில் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதே கடாயில் உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், கொஞ்சம் எள், சேப்பு மிளகா காரத்துக்கு தகுந்த அளவு வறுத்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் புளி, உப்பு ஊற வச்சுக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த குழம்பு. அதனால் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன்.
கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம்.
வறுத்து எடுத்த பிரண்டை, மிளகாய், உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், எள் இது எல்லாத்தையும் ஆற வச்சு எடுத்துக்கணும். ஊற வச்சுருக்கிற புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து குழம்புக்கு paste அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கும் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்தோடனே அரைச்சி வச்சுருக்கிற paste சேர்த்து நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரைச்சி அடுப்பை நிறுத்திட்டு சர்வ் பண்ணலாம். பிரண்டை, உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம் எல்லாம் சேர்ந்த மிளகு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கிறது மட்டும் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கும். இந்த குழம்ப சூடான சாதத்தில் நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுச்சு சுவையோ சுவை. இந்த குழம்புக்கு வாழைக்காய் வறுவல் அண்டு உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப பொருத்தமான ஜோடியாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.